வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் முடவன் முழுக்கு, கார்த்திகை மாதம் மாதப்பிறப்பு மற்றும் விருத்தி இறக்கம். அதாவது இந்த முடவன் முழுக்கை பற்றி நம்ம சேனலில் ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவை எல்லாரும் பார்த்துக்குங்கோ. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது சரத் ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது கார்த்திகை பகுல பிரதம்யாம் பிரதமை திதி நாற்பத்தெட்டு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி. பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சாரத திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது பஞ்சாங்கத்தில் சூன்ய திதின்னு போட்டிருப்பார். ஆனால் இங்கே பிரதம திதிங்கிறது அன்றைக்கி கடைசி நாள் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி வந்து அதிதியாக இருக்குது, அதனால் கிடையாது. அதனால் பிரதம திதி சிராத்த திதி இன்று தான். சூரிய வம்சாவளிகள், அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம் யாம் பிரதமை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியில், அதாவது தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அப்படி மீறி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் சாபமானதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் முப்பத்தெட்டு நாழிகை பதினான்கு வினாடி, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்று கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே கிருத்திகை நட்சத்திரமானது இரண்டாவது நட்சத்திரமாக கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம்தான் தாங்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதாவது கார்த்திகை தீபத்தன்னைக்கு. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் முடவன் முழுக்கு, விருத்தி இயக்கம், விஷ்டி, விஷ்ணுபதி, கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர். இன்றைய சந்திராஷ்டமமானது சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் முப்பது வினாடி முதல் காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை.
சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.